அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்திருக்க கோயில் வந்து kothavasal உள்ள ஆபத் சகாய sivan kovil தான். இன்னைக்கு திருவாதிரை ஃபங்க்ஷன்னால நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம். இப்போ வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இன்னும் இதை பற்றி சுவாரஸ்யமான தகவலும் நான் சொல்ல இருக்கேன். வாங்க, இப்போதான் என்ட்ரன்ஸுக்குள்ளே வந்திருக்கோம். மண்டபத்தை தாண்டி இப்போ தான் கருவூலத்துக்கு போயிட்டுருக்கோம். போக போக இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன். பலிபீடம் தெரியுதா? அதுக்கு ஏற்றாப்புல நந்தி இருக்குது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு போனோடனே லெஃப்ட் சைடில் விநாயகர் இருக்கும். அதை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கருவூலத்தில் உள்ள சிவலிங்கத்தை பார்க்கலாம். விநாயகர் வந்தாச்சு. அவரை வழிபட்டுட்டு நம்ம உள்ளே உள்ள கடவுளை பார்க்க போகலாம். வந்துட்டு பாருங்க, உள்ள உள்ள சிவலிங்கம் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. நல்லா சக்தி வாய்ந்த கடவுள் இது. எத்தனை பேர் வந்திருக்கீங்க என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள், ஓகேவா? பாருங்க, பார்த்தாச்சா? நானும் சாமி கும்பிட்டேன் திருப்தியா. நீங்களும் ஒரு நாள் மறக்காம வந்துட்டு போங்க. பாருங்க, வெளில உள்ள பிரகாரத்தெல்லாம் நான் சுற்றி காமிக்கிறேன். அப்படியே வாங்க, போயிட்டே இருக்கலாம். அப்படியே போனால் பாருங்க, ஃபுல்லாகவே கருங்கல் தான். ராஜகோபுரம் கோபுரம் தெரியுதா? விமானம். இது எப்போ, இது கும்பாபிஷேகம் 2008 நடந்தது. அதுக்கப்புறம் கும்பாபிஷேகம் எப்போன்னு தெரியல. வருஷம் 2008னா இப்போ 2024, எவ்வளோ 17 வருஷம் 18 வருஷம் ஆக போகுது. இப்போ பாருங்க, இப்போ பிள்ளையார விநாயகரை வழிபட போகிறோம். அடுத்த விநாயகர் சிலை பார்த்துவாங்க. ஒரு இதாக பார்க்கலாம், சரியா? இது பேர் மேலே போட்டிருப்பேன், காமிக்கலன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவில். பாருங்க, இப்போ காமிச்சிருக்கேன் பாருங்க, ஸ்ரீ ஜீரண விநாயகரம். அடுத்து இங்கே பாருங்க, விக்னேஸ்வரர், அதுவும் சிவலிங்கம். பாருங்க, அடுத்த இதுவும் சிவலிங்கம் தான், பார்த்துக்கோங்க எல்லாரும். அடுத்து சிவலிங்கம் தான் அதுவும். அதுக்கப்புறம் ஸ்ரீ வள்ளி தெய்வானை முருகன் சிலை, நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இது, அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்ரீ அது மறுபடியும் சிவன் தான். அதுக்கப்புறம் சனி பகவான் மெயின் கடவுள், பார்த்தாலே தெரியும். அதுக்கப்புறம் கடைசியில் கஜலட்சுமி பாருங்க. அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் போகலாம். அப்புறம் கோயிலோட ஃபுல் பிரகாரத்தையும் காமிச்சிருக்கேன், விமானத்தை. அங்கே பாருங்க, சுற்றி பார்த்தாலே தெரியும் எவ்வளோ இது இருக்குன்னு. வாங்க போய் பார்க்கலாம். இந்த பாருங்க, ஃபுல்லாகவே கருங்கல் தான். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அப்போ கட்டப்பட்டது ராஜார் காலத்தில். இதை பாருங்க, ஃபுல்லாகவே கருங்கல் தான். அது வேணால் இது கூட காமிக்கிறேன், கல்வெட்டு கூட. எத்தனை பேருக்கு தெரியுதுன்னு தெரியல. இன்னொரு இடத்துல கூட கல்வெட்டு இருக்குது, நான் அதை காமிக்கிறேன்.
பார்த்துக்கோங்க. பாருங்க, எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அடுத்த கல்வெட்டு அதை காமிக்கிறேன் இருங்க. ஃபுல்லாகவே தான். எப்படி சிற்பம்லாம் நல்லா டிசைன்லாம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. அப்பயே இப்போ என்ன இதுவும் ஃபுல், இந்த கோயிலும் ஃபுல்லாக கருங்கல் தான். இப்போ கல்வெட்டு காமிக்கிறேன்னு சொன்னேன்னா அந்த இடத்துக்கிட்ட நம்ம நெருங்கிட்டோம். இதோ காமிக்கிறேன் இருங்க. அதான் உள்ளே போயிட்டுருக்கான். இங்க பாருங்க, இதோ வந்துருச்சு கல்வெட்டு நெருங்கிட்டான். இதோ தெரியுது பாருங்க ஃபுல்லாக அப்போ பொறிக்கப்பட்டது எல்லாம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு இது வந்து பின்வாசல். கருவூலத்துலேருந்து இந்த சைடு வந்தால் வெளில வந்துடலாம். அது எப்பவும் சாத்தி தான் வச்சுருப்பாங்க, சில நேரத்தெல்லாம் திறந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தா ஸ்ரீ காளியம்மன் இருக்கு. இங்க பாருங்க, ஸ்ரீ காளியம்மன் தான் அது. அதுக்கப்புறம் இந்த சைடில் பார்த்தா இன்னொரு கடவுள் இருக்காங்க. இந்த சண்டீஸ்வரர் பார்த்தாலே தெரியும். அதுக்கப்புறம் இங்கே கேணி என்னத்துக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா, சாமி அபிஷேகத்துக்கெல்லாம் தண்ணி இங்கே இருந்தால் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. பார்த்தாலே தெரியும். அப்புறம் இப்போ தான் அபிஷேகம் பண்ணி ஒரு அரை மணி நேரம் முடிஞ்சே இருக்குன்னு நினைக்கிறேன். தேங்கி நிற்கிது எல்லாம். அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக போனால் இன்னொரு 3 கடவுள் இருக்காங்க. என்னென்னு பார்க்கலாம் வாங்க, ஒரு சில பார்த்துட்டு போவோம். ஃபஸ்ட்டு என்ன அது அப்புறம் பேர் கூட போட்டுருக்காங்க சந்திரன். அடுத்து வந்து ஸ்ரீ சுப்பிரமணிய சூரிய பகவான் இருக்காங்க. இது வந்து கோயிலோட முன்பக்கம் தெரியுது, பார்த்தாலே தெரியும் பாருங்க. இதுக்கப்புறம் இது 12 கால் மண்டபம். இப்போதான் சாப்பாடு எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அன்னதானத்துக்கு. இதுக்கப்புறம் பரிமள நாயகி அந்த இடத்துக்கு போகலாம். பரிமள நாயகி அம்பாள் வாங்க, இவங்களையும் வழிபட்டுட்டு காலில் வந்து துண்ணூறு பூசிட்டு, எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, தெளிவாக பார்த்துக்கோங்க. வாங்க அப்படியே நம்ம பத்திரிகையை பார்க்கலாம். கோயில் கும்பாபிஷேகம் எத்தனை தெளிவாக தெரியல. அப்போ எடுக்கப்பட்டது 2008இல் எடுக்கப்பட்டது. அப்போலாம் ரொம்ப டிஜிட்டல் கிடையாது. 2008இல் கும்பாபிஷேகம் நடந்தது. இப்போ 2024, 15 வருஷம் நடந்துட்டு இருக்கு, நடந்து முடிய போகுது. இந்த கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. உங்களால் முடிஞ்ச நிதியை இந்த கோயிலுக்கு பண்ணுங்க. அப்படியே வாங்க ஆப்போசிட்டில் போய் பார்க்கலாம். இங்க பாருங்க, இது வந்து பரிமள நாயகியோட விமானம். ஃபுல்லாக இதுவும் கருங்கல் தான், பார்த்தாலே தெரியும். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அந்த காலத்தில் கட்டப்பட்டதுன்னு. அடுத்து இந்த சைடு அப்படியே கொஞ்சம் நடந்து போனால் ஐயப்பன் சிலை, வரதராஜ ஐயன் பெருமாள் சிலை ரெண்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர், அவங்களே வழிபட்டு. இப்போ பாருங்க, கோயிலை சுற்றி பார்த்துக்கோங்க. பரிமள நாயகி பார்த்துக்கோங்க, நல்லா பாருங்கள், ஃபுல்லாகவே கருங்கல் தான். 2008இல் நடந்தது, இப்போ 2025, 18 வருஷம் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, அதுக்கப்புறம் வாங்க அந்த சைட்லேருந்து போய் பார்க்கலாம். பாருங்க, ஆள் நடமாட்டம்லாம் இருக்குது. இதுதான் ஐயப்பன் சிலை. நான் ஏற்கனவே முன்னாடியே சொல்லியிருப்பேன், ஐயப்பன் சிலை ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் பெருமாள் சிலை ரெண்டு இருக்குன்னு சொல்லியிருப்பேன். பார்த்துக்கோங்க, ஸ்ரீ லட்சுமி நாராயணன். பார்த்துக்கோங்க நல்லா. அதுக்கப்புறம் அடுத்த இதில் வந்து ஸ்ரீ வரதராஜ ஐயன் பெருமாள் இருப்பார். அதுக்கப்புறம் இந்த சைடில் பார்த்தா ஆஞ்சநேயர். காலைல தான் அபிஷேகம் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வாங்க வெளி சைடு போவோம். அடுத்தது என்ட்ரன்ஸ்லேயே பம்பளி அம்மன் சிலை இருக்கும். பாருங்க, தெரியும் உங்களுக்கு தெளிவாக. அதுக்கப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் மேலே பார்த்தா கோபுரம், விமானம் தெரியுது. பார்த்துக்கோங்க, தெரியும், கொஞ்சம் தெளிவில்லை. அதுக்கப்புறம் அங்கே கோயில் உள்ள பார்த்ததுக்கு அதுக்கப்புறம் 12 ராசி எல்லாம் வரைஞ்சி வச்சிருக்காங்க. கும்பாபிஷேகப்ப வரைஞ்சதுன்னு நினைக்கிறேன் 2008இல். நான் கும்பாபிஷேகம் நடக்கும்போது நான் சின்ன பிள்ளை, ஒரு வயசு இருக்கும். பார்த்துக்கோங்க, பூ டிசைன்லாம் எப்படி இருக்குது. நல்லா இருந்தால் கமெண்ட்டில் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அப்படியே கோயிலை விட்டு வெளில வந்து பார்த்தா ஃபுல்லாகவே ராஜா விமானம் தெரியும். பார்த்துக்கோங்க, அங்கேருந்து பார்க்கணும்னு தெரியல, இங்கேருந்து உள்ளேருந்து பார்க்கத்தா தெரியுது பாருங்க. பளிச்சுன்னு கும்பம். 12 கால் மண்டபம் இது. பாருங்க, ஃபுல்லாகவே கருங்கல் தான் மண்டபம் ஃபுல்லாக. பாருங்க பாருங்க, ஃபுல்லாக எல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் நல்லா வச்சுருக்காங்க. இந்த கறி எப்போ உள்ளதுன்னா இதுக்கு பெரிய தீபம், கார்த்திகை தீபம் இப்போ ஏற்றப்பட்ட சொக்கப்பனம், அந்த கறி தான் அது. இன்னும் மறையாமல் அப்படியே இருக்குது. ஏன்னா அது கடவுளோட சக்தி, யாரும் அதை அழிக்க முடியல, அது ஞாபகமாக இருக்குது. பார்த்துக்கோங்க. முடிஞ்ச நிதி உதவி அந்த கோயிலுக்கு செய்யுங்க. எவ்வளோ முடியுதோ உங்களால் முடிஞ்சது, கையில் உள்ளது. உங்களுக்கு கம்பல் பண்ணல, உங்களால் முடிஞ்சது உங்கள் மனசு தோன்றதை செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இப்போ போய் பார்த்தா இங்கேருந்து சாமி தெரியுதுன்னு தெரியல, பலிபீடமும் நந்தி ஒண்டி தான் தெரியுது கேமராவில். பார்த்துக்கோங்க, நல்லா பாருங்க. முடிஞ்சால் இந்த கோயிலுக்கு ஒரு வருஷம் இங்கே சுற்றி உள்ள மக்கள் வந்து போங்க. பாருங்க, கோயில் நல்லா தெரியுது. அதுக்கப்புறம் வேற என்ன, அடுத்து இன்னும் கொஞ்சம் நிறைய வீடியோலாம் இருக்குது. பின்னாடி ஆருத்ரா தரிசனம், சாமியோட ஊர்வலத்தெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். பார்த்துக்கோங்க, இங்கேருந்து நல்லா கோயில் தெரியும்னு நினைக்கிறேன். இங்கேருந்து வர முடியாத மக்கள் இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தரிசனம் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஃப்ரீ பட்டன் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்னு பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இப்படி வந்தால் விமானம் பரிமள நாயகியோடது. இந்த சைக்கிள் யாரோடதுன்னா அங்கே வாசலில் ஒரு ஐயா இருக்காங்க. அவங்க இப்போ யாரை தவறிட்டாங்க. அவங்க ஞாபகமான கோயில் உள்ளே வச்சிருக்காங்க. அப்புறமா பரிமள நாயகியோட கும்பம் நல்லா தெளிவாக தெரியுது. ஃபுல்லாக ஐம்பொண்ணு எல்லாமே பார்த்துக்கோங்க. இன்னும் பல பலன்னு இருக்கு பாருங்க. ஒரு இது கலர் கூட மாறல பார்த்துக்கோங்க. பாருங்க, ஃபுல்லாக கருங்கல் தான். இந்த பார்த்துக்கோங்க, வாசல்லாம் நல்லா தெரியுது. இந்த கோயில் உங்களுக்கு பிடிச்சதுன்னா வாங்க, மறக்காம. எங்கே இருக்குன்னா பூந்தோட்டத்துலேருந்து உள்ள kothavasal சொன்னாலே எல்லாம் பூந்தோட்டத்தில் இறங்கி அங்கே கேட்டாலே சொல்லுவாங்க, இந்த மாதிரி sivan kovil Rajaraja சோழத்தில் கட்டப்பட்டதுன்னு. அதுக்கப்புறம் அங்கே பாருங்கள், சூரியன் உதிக்கிறது கரெக்டாக நல்லா தெரியும். வெயில் நல்லாவே அடிக்குது, பார்த்துக்கோங்க பளிச்சுன்னு. ஆனால் எங்கள் ஊரெல்லாம் சாயங்காலம் ஃபுல்லாக சரி மழை, பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோலாம் பார்க்கலாம். அங்கே பார்த்துக்கோங்க, பளிச்சுன்னு அடிக்குது பாருங்க சூரியன், வெயில். அடுத்து நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா இதை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். ஊர்வலத்தை, நடராஜர் ஊர்வலத்தை. இதெல்லாம் கொஞ்சம் அந்த உள்ள உங்க சந்து இருக்கும், அதை காமிச்சிருக்க மாட்டேன் வீடியோவில். அடுத்து பின்னாடி அந்த வீடியோ வந்துட்டுருக்கு பாருங்க. இன்னும் இந்த பாருங்க, ஊர்வலம் நடந்துட்டுருக்கு. பக்கம் மேலே பார்த்தேன் மங்கள ரைஸ் எல்லாம் நடந்து எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். பாருங்க, நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க, எல்லாம் இருக்காங்க. ரைட் சைடில் உள்ளது நடராஜர் சிலை, லெஃப்ட் சைடில் உள்ளது அம்பாள். பாருங்க, ஃபஸ்ட்டு நடராஜர் முன்னாடி போகிறாங்க, அடுத்து தான் அம்பாள் பின்னாடியே வருவாங்க. எல்லாம் தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க. பாருங்க, எவ்வளோ தெளிவாக தெரியும்னு தெரியல உங்களுக்கு. அடுத்தடுத்து வீடியோவில் இருக்கு, பார்த்துவாங்க. அம்பாள் இப்போ தான் பின்னாடி வந்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாம் உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, இன்னும் 2-3 வீடு தான் இருக்கு. எல்லாம் நல்லா ஜாலியாக மன மகிழ்ச்சியாக இருக்காங்க. தீவிரத்தனம் கட்டுறாங்க, இங்கேருந்து கும்பிடுவாங்க முடிஞ்சா. பாருங்க, மக்கள்லாம் எல்லாம் சந்தோஷமா.